ms dhoni பிரதமர் modi முன்னிலையில பாஜகவில் இணைந்து விட்டதாக பரவும் தகவல் பற்றி பார்க்கலாம். பாஜக கட்சியில முக்கிய பிரபலங்கள் பலரும் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். இந்திய கிரிக்கெட் வீரர்கள் முதல் நடிகர் நடிகைகள் என பலரும் பாஜகவில் சேர்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில கிரிக்கெட் வீரர் ms dhoni பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டதாக புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது ms dhoni பாஜகவில் இணைந்து விட்டதாக சில தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி வருகிறது. அதன் உண்மை என்ன என்பதை கண்டறிய நம்முடைய சஜ குழு ஆய்வு நடத்தியது. இந்த ஆய்வு முடிவுகளை தற்போது பார்க்கலாம். ஒரு பேஸ்புக் பயனர் ms dhoni பாஜகவில் சேர்ந்தார் என குறிப்பிட்டு புகைப்படம் ஒன்றை பதிவேற்றம் செய்திருந்தார். அந்த புகைப்படத்துல தோனி பிரதமர் modi யோடு இருப்பதை காண முடிந்தது. இதே பதிவை சிலர் தங்களுடைய பேஸ்புக் பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார்கள். இதனால் பிரதமர் modi யோடு ms dhoni இருக்கும் புகைப்படத்தை ஆராய்ந்தோம். அப்போது பிரதமர் modi யின் கண்ணாடி தெளிவு இன்றி காணப்பட்டது. இதனையடுத்து இந்த புகைப்படத்தை AI கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தினோம். அப்போது இந்த புகைப்படம் 83% AI கொண்டு உருவாக்கப்பட்டது என தெரிய வந்திருக்கிறது. இதனை உறுதி செய்ய பாஜக, பிரதமர் modi மற்றும் ms dhoni ஆகியோரின் சமூக வலைதள பக்கங்களை ஆய்வு செய்தோம். அப்போது அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. கிரிக்கெட் வீரர் ms dhoni பிரதமர் modi முன்னிலையில பாஜகவில் சேரவில்லை. சமூக வலைதளங்கள்ல AI கொண்டு உருவாக்கப்பட்ட வீடியோ வைரலாக்கப்பட்டு வருகிறது. இதனை யாருமே நம்ப வேண்டாம். இத்தகைய செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் இது போலி செய்தி என்பதால் பெரிய அளவுல பேசப்படவில்லை. இறுதியாக கிரிக்கெட் வீரர் ms dhoni பிரதமர் modi முன்னிலையில பாஜக கட்சியில் சேர்ந்ததாக பரவும் புகைப்படம் AI கொண்டு உருவாக்கப்பட்டது. இதில் உண்மை இல்லை.